ஆசீர்வாத தீர்க்கதரிசன ஊழியங்கள் வழங்கும் உங்கள் ஆசீர்வாத நேரம்.
என் இயலாமையில் நீ செயல்படுவீர், உன் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீ செயல்படுவீர், உன் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினெட்டாவது வசனம். அது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். கர்த்தருடைய வேதத்துல மகத்துவங்கள் எழுதப்பட்டுள்ளது. மகத்துவமான செயல்களை செய்யும்படிக்கு கர்த்தர் நமக்கு எழுதி தந்துள்ளார். நாம் அந்த வேதத்தின் வார்த்தைகள் ஆவியாக ஜீவனாக அது உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளாக, அது வழிகளை செவைப்படுத்துகிற வார்த்தைகளாக, ஆறுதல் படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கின்றன. அந்த வேதம் மன மகிழ்ச்சியாய் எழுதப்பட்டுள்ளது. வேதமே மன மகிழ்ச்சி, அதுவே நாள் முழுவதும் நம்முடைய தியானமாய் இருக்க வேண்டும். அந்த வேதத்தின் வார்த்தைகளை நாம் கருத்தாய் வாசிக்கும் பொழுது, அவைகளுக்கு செவி கொடுக்கும் பொழுது, நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு நலமானதை புசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆதலால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை, நலமானதை சாப்பிடுங்கள், என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் செவியை சாயுங்கள், நலமானதை சாப்பிடுங்கள், நலமானதை புசியுங்கள் என்று அவர் சொல்கிறார். நாம் வேத வார்த்தைகளை உட்கொள்ள வேண்டும். நமக்கென்று எடுத்து கருத்தாய் வாசிக்க வேண்டும். கர்த்தர் உங்களோடு பேசுவார், என்னோடு பேசும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு அவரோடு நீங்க வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை உங்களோடு இடைப்படும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதற்கு ஆதாரமாக தான் அந்த அதிசயங்களை நீங்க பார்க்கும்படிக்கு, அந்த வேத வார்த்தையின்படி நீங்கள் மகிமையை காண்பதற்காக, இதற்காக தான் கண்கள் திறக்கப்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். மனக்கண்கள் பிரகாசிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை விட ஒரு கூடுதலான ஒரு அறிவை பெற்றுக் கொள்வீர்கள், ஒரு வெளிச்சத்தை பெற்றுக் கொள்வீர்கள். உள்ளான மனக்கண்கள், உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படுவதற்கு பவுலும் இந்த இடத்துல ஜெபம் பண்ணுகிறத பார்க்கிறோம். எபேசியர் ஒன்றுல பிரகாசமுள்ள மனக்கண்களுக்காக வேண்டிக் கொள்கிறார். விசுவாசிக்கிற எங்களிடத்துல, நம்மிடத்துல அவர் காண்பிக்கிற வல்லமை பெரிதாக இருக்கும். அதை நீங்கள் அறிய முடியும். மனக்கண்கள் பிரகாசிக்கும் பொழுது மாத்திரமே. மனக்கண்கள் தெளிவாக தெரிய வேண்டும், மங்கலாக இருக்கக்கூடாது. செவிகள் கவனித்து கேட்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் எட்டு முதல் வாசிக்கும் பொழுது, சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண என்னென்ன ஸ்தலத்திலே பாளையம் இறங்குவேன் என்று தன் ஊழியக்காரரோட ஆலோசனை பண்ணினார். தேவனுடைய மனுஷன் எலிசா தீர்க்கதரிசி இருந்த அந்த நாட்கள்ல இஸ்ரவேலின் ராஜாவினிடத்துல அவர் ஆள் அனுப்பினார். இந்த இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் என்று சொல்லி இஸ்ரவேல் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. ஏனென்றால் சீரிய படை அங்கே வந்து இறங்க போகிறார்கள் என்று சொல்ல சொன்னார். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் எலிசா தன்னை எச்சரிக்கிறத, தன்னை குறித்து சொன்ன அந்த ஸ்தலத்திற்கு வேற மனுஷரை அனுப்பி பார்த்தான். இப்படி அவன் தன்னை அநேகம் தரம் இப்படி தன்னை காத்து கொண்டான். இந்த காரியத்தை நிமித்தமாக சீரிய ராஜாவுக்கு இருதயமே குழம்பினது. தன் ஊழியக்காரரை அழைத்தான். இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாய் இருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா என்று. அந்த ஊழியக்காரரில் ஒருவன், ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளை கூட இஸ்ரவேலில் இருக்கிற அந்த தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான். அப்பொழுது அவன், நான் மனுஷரை அனுப்பி அவனை நான் பிடிக்க வேண்டும், நீங்கள் போய் அவன் எங்கே இருக்கிறான் என்று பாருங்கள் என்றான். அவன் தோத்தானில் இருக்கிறான் என்று ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவன் அப்பொழுது சீரிய ராஜா அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவங்களையும் அனுப்பினான். அந்த படை அங்கு சூழ்ந்து கொண்டது. படையெடுத்து வந்து அவ்வளவு இராணுவங்களும் அங்கு குவிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அவர்கள் ராக்காலத்திலே வந்து இரவு நேரத்திலே வந்து அந்த பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்தான், வெளியே புறப்பட்டான். இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அந்த வேலைக்காரனுடைய கண்கள் அந்த இராணுவம் சுற்றி சுற்றி பட்டணத்தை சுற்றி வருகிறத அவன் பார்த்தான். அப்பொழுது வேலைக்காரன் எலிசா தீர்க்கதரிசியை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனை என்ன செய்வோம் என்றான்.
அந்த நேரத்துல அந்த வேலைக்காரனுக்கு பயம் வந்தது. ஆனால் எலிசா தீர்க்கதரிசிக்கு பயம் காணப்படவில்லை. அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருந்தது. அவன் சொல்லுகிற காரியம், பயப்படாதே, அவளோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார். உடனே எலிசா தீர்க்கதரிசி விண்ணப்பம் பண்ண ஆரம்பிக்கிறார். கர்த்தாவே, என்னுடைய வேலைக்காரன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார் என்று பார்க்கிறோம். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகள், ரதங்கள், அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். எலிசாவுடைய கண்கள் திறக்கப்பட்டபடியினால அவன் பயப்படாமல் இருந்தார். பின்பு அவரை சுற்றிலும் என்ன உண்டாகிறது என்று சொல்லி, என்ன இருக்கிறது, யார் சூழ்ந்திருக்கிறார்கள் என்பதையும் அவருடைய ஆவிக்குரிய கண்களால் தரிசித்தார் என்று நாம் இவைகளில் இருந்து உணர முடிகிறது. எலிசாவுடைய கண்கள் திறந்திருந்தது. வேலைக்காரனுடைய கண்கள் திறக்க வேண்டும் என்று எலிசா ஜெபம் பண்ணின பொழுது உடனே அந்த வேலைக்காரனுடைய கண்களும் திறந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுதுதான் எலிசாவை சுற்றிலும் அக்கினிமய குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை முழுவதையும் நிறைத்து இருக்கிறத, நிறைந்திருந்ததை அவன் கண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எலிசா கர்த்தரை நோக்கி மீண்டும் விண்ணப்பம் பண்ணுகிறான். எலிசா தீர்க்கதரிசிக்கு கண் திறக்கப்பட்டிருந்தது. அவருடைய விண்ணப்பம் உடனேயும் கேட்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறாவது ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். எலிசா விண்ணப்பம் பண்ணின மாத்திரத்திலேயே என்ன ஜெபம் பண்ணினாரோ, என்ன விண்ணப்பம் பண்ணினாரோ அந்த காரியம் உடனே கேட்கப்பட்டது. உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். நாமும் கர்த்தரிடத்துல கண்கள் திறக்கப்பட்டவர்களாக இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், கண்கள் திறக்கப்பட்டவர்களுக்கு பயமே தேவையில்லை. அவருடைய கண்கள் தூதர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறத அவங்க பார்த்து கொண்டே இருப்பாங்க. இந்த நாட்களிலும் கூட விரோதமாக எவ்வளவு பாளையம் இறங்கினாலும் கூட, பதினாயிரம் பேர் படையெடுத்து வந்தாலும் கூட, உங்களுடைய இருதயம், நம்முடைய இருதயம் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கூட இருதயம் பயப்படாமல் இருக்கும். கர்த்தர் பேரிலே நம்ம நம்பிக்கையா இருப்போம். அப்படிதான் எலிசா தீர்க்கதரிசி காணப்பட்டார். ஆனால் கண்கள் திறக்கப்படாத அந்த வேலைக்காரனுக்கோ பயம் வந்தது. கண்கள் திறக்கப்பட்ட போதோ அவனும் எலிசாவை போல அக்கினிமயமான குதிரைகள் ரதங்களை கண்டதை பார்க்கிறோம். உங்களுடைய ஆவிக்குரிய கண்களும் திறக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் பேசுகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் பிரகாசிக்க வேண்டும் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். அவிசுவாசிகளுடைய கண்களைத்தான் பிசாசானவன் குருடாக்கி வைத்திருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களையோ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்குல தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான அந்த சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு தான் பிரகாசமாய் இல்ல, அவர்களுக்கு பிரகாசமாய் இருக்காதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கி போட்டிருக்கிறார். ஆனால் உங்களுடைய கண்களையோ கர்த்தர் திறந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த நல்ல செய்தியை கர்த்தர் அனுப்பி கொண்டிருக்கிறார். நீங்கள் சந்தேக பார்வையை விட்டு விடுங்க, அவிசுவாச பார்வையை விட்டு விடுங்க. அது உங்களுக்கு பிரகாசத்தை கொண்டு வர முடியாது. உண்மையான கர்த்தரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அவர் பேசுவதை நீங்க உணர முடியாது. ஆனா இன்றைக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய காதுகள் திறந்திருக்க வேண்டும். உங்களுடைய ஆவிக்குரிய காதுகள் இந்த வேத புஸ்தகத்தின் வசனங்களை கேட்க வேண்டும். எப்பொழுதும் போல கண்கள் தெரியாத குருடர்களாய் காணப்படக்கூடாது. உங்களுடைய கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் நீங்களாகும் நீங்களாகி பார்வை அடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காண்கிறவர்களுடைய கண்களோ மங்கலாய் இருக்காது. யாருடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறதோ, யாருடைய செவிகள் கேட்டுக்கொண்டு இப்பொழுதும் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்க கவனித்துக் கொண்டே இருப்பீர்கள், கற்றுக்கொண்டே இருப்பீர்கள். காண்கிற உங்களுடைய கண்கள் மங்கலாய் போகாது என்று அவர் திருவுளம் பற்றுகிறார். அந்த சீரிய படை வந்த பொழுது எலிசா மீண்டும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார் என்று சொல்லி ஆறாவது அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வரையில் வாசிக்கிறோம். இந்த ஜனங்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்று. இது சற்று வித்தியாசமான ஒரு வார்த்தை, கண் மயக்கம். எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாயிற்று. உடனே எலிசா அவர்களை நோக்கி, அந்த சீரிய இராணுவத்தை நோக்கி, அந்த மக்களை நோக்கி, இது வழி அல்ல, இது பட்டணமும் அல்ல, என் பிறகே வாருங்கள், நீங்கள் தேடுகிற மனுஷனிடத்திலே நான் உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லி அவர்களை சமாரியாவுக்கு அழைத்து கொண்டு போனான். அவர்கள் சமாரியாவில் வந்த பொழுது மீண்டும் எலிசா, கர்த்தாவே, இவர்கள் பார்க்கட்டும், மீண்டும் கண்களை திறந்தருளும் என்றான். அப்பொழுது அவர்கள் பார்க்கும்படிக்கு கண்கள் திறக்கப்பட்ட போது இதோ அவர்கள் சமாரியாவின் நடுவிலே இருந்தார்கள். அவர்கள் அதை பார்த்தார்கள். இந்த அதிகாரத்தின் மூலமாக எலிசா ஆண்டவரே கண்ணை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணின மாத்திரத்திலே கண் திறக்கப்பட்டது. கண் மயக்கம் உண்டாக வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பம் வந்த பொழுது அந்த இக்கட்டான நேரத்திலும் அதே போல அந்த சம்பவம் நடந்தது என்று பார்க்கிறோம். கர்த்தரும் கூட இந்த நாட்கள்ல உங்கள் வாழ்க்கையில சில இடங்கள்ல நாம் நம்முடைய பார்வையை, ஆவிக்குரிய பார்வையை நன்கு நாம் கூர்மையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இப்பொழுது அது மங்கலாய் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்குகிறார் என்று சொன்னேன். உங்கள் மேல் பதினாயிரம் பேர் வந்தால் உங்கள் இருதயம் பயப்படக்கூடாது என்று கர்த்தர் சங்கீதத்துல சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். நமக்குள் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். நாம் தேவனால் உண்டான பிள்ளைகளாயிருக்கிறோம், தேவனால் உண்டாயிருக்கிறோம். நாம் பிசாசை ஜெயித்தவர்களாயிருக்கிறோம், உலகத்தை ஜெயித்தவர்களாயிருக்கிறோம். ஆதலால் தான் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி ஒன்று யோவான் நான்கு நான்கு சொல்லுகிறது. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது யாரும் நமக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினாலும் கூட அது ஒன்றும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் பவுலுக்கு கூட தரிசனமாகி, பயப்படாமல் இரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஒருவனும் உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு உன்மேல் கை போடுவது இல்லை என்று சொல்லி பவுலோடு திருவுளம் பற்றினார். அப்போஸ்தல நிருபத்துல பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், அவர்கள் என்னை பற்றி விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்க பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும் படிக்கு நீ அவருடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். பவுலை நோக்கி வந்த வார்த்தை இந்த நாளில் உங்களை நோக்கி வருகிற வார்த்தை. நீங்கள் அவரை பற்றும் விசுவாசத்தினாலே தான் பாவ மன்னிப்பை பெற்றீர்கள். பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்தை பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். மற்றவர்களும் இருளை விட்டு, அவிசுவாசிகள், ஆண்டவரை அறியாதவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கு, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு பவுல் அவருடைய கண்களை திறக்கும் பொருட்டு அனுப்பப்பட்டதை பார்க்கிறோம். அவரிடத்திற்கு நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் பவுலை அனுப்பினது போல உங்களையும் நாம் ஒவ்வொருவரையும் மற்றவர்களுடைய கண்களை திறக்கும்படிக்கு, கண்கள் திறக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறவர்கள், கர்த்தருடைய மகிமையை கண்ணார காண்கிறவர்கள், கர்த்தரை நாம் விசுவாசித்து நடக்க வேண்டும். இன்னொரு பக்கம் கர்த்தர் நிச்சயமாகவே இந்த கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், உங்கள் குமார குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்ப சொப்பனங்களை காண்பார்கள் என்று சொல்லி வேதவசனம், தரிசனங்களை வாலிபர்கள் காண்பார்கள், பார்ப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் கண்கள் இந்த நாட்கள்ல திறந்திருக்க வேண்டியது அவசியம். ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கும் பொழுது மாத்திரமே நீங்க தரிசனங்களை பார்க்க முடியும். ஆவிக்குரிய சொப்பனங்கள், தரிசனங்கள் உண்டாகும். உங்களுடைய குமாரர் குமாரத்திகள் மேல ஒரு ஊற்றப்படுதல் உண்டாயிருக்கும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாய் மாறுவார்கள். நிச்சயமாகவே இந்த காரியங்கள் எல்லாம் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. இன்னமும் அதிகமாய் சம்பவிக்கும். விசுவாசிக்கிறவர்களாகிய உங்களிடத்துல ஆண்டவர் தம்முடைய வல்லமையை, மகத்துவத்தை இன்னதென்று காண்பிக்க போகிறார். நீங்கள் அதை அறிய போகிறீர்கள். நீங்கள் அதை அறிய வேண்டும் என்று ஆசைப்படுங்கள், விரும்புங்கள், வாஞ்சியாயிருங்கள். அவர் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிற இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை தருவாராக. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய கண்களை திறப்பது, நீங்கள் போய் மற்றவர்களுடைய கண்களை திறக்க வேண்டும். அநேகருடைய கண்கள் குருட்டாட்டத்தினால் நிறைந்திருக்கிறது. அவருடைய பார்வை மங்கலாயிருக்கிறது. உங்களுடைய பார்வையை ஆண்டவர் வெளிச்சப்படுத்துகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய பார்வையை இப்பொழுதும் ஆண்டவர் தெளிவாக்கி கொடுக்கிறார். உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். உன் கண் இருளாயிருந்தால் உன் சரீரமும் இருட்டாய் போய்விடுமே. உன் கண் தெளிவாய் இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் உங்களோடு திருவுளம் பற்றுகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய கண், அந்த மனக்கண் தெளிவாய் மாற வேண்டியது அவசியம். குழம்பின நிலையிலே நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மன தெளிவுள்ளவர்களாய் மாறுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மன தெளிவை கட்டளையிடுகிறார். உங்களுடைய மன கண்களை திறக்கிறார் அவர். நீங்க பார்வை அடையும் படிக்கு, உங்களுடைய செவிகள் கவனித்திருக்கும்படிக்கு ஆண்டவர் உங்களுடைய செவிகளை திறக்கிறார். ஆவிக்குரிய காதுகள் திறந்திருந்தால் மாத்திரமே நீங்க கவனிக்க முடியும், நீங்க கிராஸ்ப் பண்ண முடியும், உங்களுக்கென்று கிரகித்துக் கொண்டு அதை உட்கொள்ள முடியும், புசிக்க முடியும். அதுதான் உங்களுக்கு பலமான ஆகாரமாய் இருக்கிறது. பால் உண்கிற ஒரு குழந்தையாய் எப்பொழுதும் இருக்க கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்கள் நீதி வசனத்துல பழக்கம் இல்லாதவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் பலமான ஆகாரமானது ஞானேந்திரியங்களை உடையவர்களுக்கு தகும். ஆதலால் அதுல முயற்சி செய்ய வேண்டும். பலமான ஆகாரம் எது, ஆண்டவருடைய வார்த்தை என்ன என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் வளர நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மேலோட்டமாகவே இருக்கக்கூடாது. பால் உண்கிற ஒரு குழந்தை வசனத்துல பழக்கம் இல்லாததாய் இருக்கும். அல்லது அந்த கொரிந்து சபையிலே வாக்குவாதம், பிரிவினைகள், தர்க்கங்கள், சண்டைகள் எல்லாம் காணப்பட்டது. பவுல் அதைத்தான் சொல்லுகிறார், இன்னும் நீங்க மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்களே என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த வேளையிலும் ஆவிக்குரிய மார்க்கத்திற்கு நேராய், ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நேராய் உங்களை அழைக்கிறார். இப்பொழுதும் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிற நேரத்திலே ஆண்டவர் உங்களுடைய கண்களை திறப்பார், பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுப்பார், உங்களுடைய பார்வை தெளிவடையும்படிக்கு உதவி செய்வார். நீங்க தரிசனங்களை, சொப்பனங்களை காண்பீர்கள், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுடைய கண்கள் மகிமையை காணும், அதிசயங்களை காணும். விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் மகிமையை வெளியரங்கப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீ விசுவாசித்தால் மகனே மகளே, என் மகிமையை நீ காண்பாய், என்னை நீ காண்பாய், என்னை தத்ரூபமாய் நீ பார்க்க வேண்டும் என்றால், நீ உணர வேண்டும் என்றால், நீ நேரடியாய் என் குரலை கேட்க வேண்டும் என்றால், நீ இப்பொழுதே உன்னை ஒப்பு கொடுத்து விடு என்று அழைக்கிறார். இப்பொழுதும் நாம் ஜெபிக்க போகிறோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, உமக்கு நன்றி. வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி இப்பொழுது அந்த வார்த்தையை கேட்டார்களப்பா. இப்பொழுது வேதத்தில் உள்ள மகத்துவங்களை அந்நிய காரியமாய் எண்ணாதபடிக்கு தங்களுடைய சொந்த அனுபவமாக்கிக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. வேதத்தின் வார்த்தைகளை, மகத்துவங்களை, அதில் உள்ள வார்த்தைகள் அதிசயத்தை செய்து கொண்டிருக்கிறது. எங்கள் வாழ்வில் அதிசயத்தை செய்த அந்த அதே வார்த்தை ஆண்டவரை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறது. யாராயிருந்தாலும், யார் யார் கவனித்தார்களோ, புரிந்து கொண்டார்களோ, அவர்கள் வாழ்க்கையில இந்த வேத வார்த்தை மகத்துவங்களை, அதிசயங்களை அவங்க வாழ்க்கையில அவங்க பார்க்கும் படிக்கு அவங்க கண்களை நீங்க உடனே இப்பொழுது இந்த வேளையில விசுவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணின இந்த வேளையிலும் அது எலிசா தீர்க்கதரிசி விண்ணப்பம் பண்ணினது போல நானும் ஆண்டவரை செபிக்கிற அந்த வேளையில தாவீதும் அப்படியாய் கண்களை திறந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். அது போல இப்பொழுதும் விண்ணப்பம் பண்ணுகிற இந்த வேளையில ஆண்டவரே கண்கள் திறக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம், கண்கள் திறக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். அப்பா செவிகள் ஆண்டவரை கவனிக்கும்படிக்கு ஆவிக்குரிய செவிகள் உண்டாவதாக, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவதாக, ஆவிக்குரிய பார்வை மங்கலாய் இராமல் அது இன்னும் அதிகமாய் பிரகாசிப்பதாக, மன கண்கள் இன்னும் தெளிவடைவதாக, இன்னும் உம்மை பார்க்கும் படிக்கு, உம்மை அறியும் படிக்கு, உம்முடைய மகத்துவங்களை, அதிசயங்களை, உம்முடைய செயல்களை தங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே அனுபவிக்கும் படிக்கு, இப்பொழுதே ஆண்டவரை அறியும் படிக்கு நீங்க பிரகாசிப்பித்ததற்காக நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. யார் யார் வாழ்க்கையில பயம் காணப்படுகிறதோ, பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டு, நோயை பார்த்து பயந்து கொண்டு, இன்னும் தடைகளை தாண்ட முடியாத படிக்கு யார் யார் தவிக்கிறார்களோ தடைகளை நீக்கி போடுகிறவர் அப்பா நீர் ஆண்டவரே முன்னே இப்பொழுதே ஆண்டவரே ஓ இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய கண்கள் அப்பா தங் அவர்களுக்கு முன்பதாக உம்மை பார்க்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் பிரச்சனைகளை பார்க்கிறவர்களாய் பார்க்கிறவர்களாய் அல்ல, அதை விட அவர்களை சுற்றிலும் இருக்கிறதான ஆண்டவரே ஓ அக்கினி ரதத்தையும் குதிரைகளையும் அந்த பாழையும் இறங்கி இருக்கிற தூதர்களையும் அவருடைய கண்கள் இப்பொழுதே பார்க்கும் பொழுது உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய மகிமையின் பிரகாசத்தை பார்க்கிற இந்த வேளையில எல்லா பிரச்சனைகளும் பனி போல மறைந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால. பயமுறுத்துகிற ஆவியின் கிரியைகள், இன்னும் படையெடுத்து வருகிற எதிர்த்து நிற்கிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே ஜெயம் உண்டாவதாக. பயத்திற்கு நீங்களாக்குவீராக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஓ பயந்தவர்களை சூழ அப்பா உமக்கு பயப்படும் பயம் இருக்கும் பொழுது பயந்தவர்களை சூழ தூதர்கள் பாளையம் இறங்கி அவர் ஒவ்வொருவரையும் விடுவிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நோயிலிருந்தும் பிசாசிலிருந்தும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நீ விடுவிக்கிறீர், விடுவிக்கிறீர், விடுவிக்கிறதற்காக நன்றி. இப்பொழுதே விடுவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொருவரை நீ விடுவித்துக் கொண்டிருக்கிறீர் அப்பா. எஸ் லார்ட். ஓ, நீர் எவ்வளவு ஆண்டவரே, எவ்வளவு கரிசனை உள்ள அன்பின் தகப்பன் ஆண்டவரே, எவ்வளவு தூரம் ஆண்டவரே நீ உம்முடைய வல்லமை அனுப்பி, வல்லமை அனுப்பி இப்பொழுதே ஆண்டவரே, ஓ உம்முடைய நல் வார்த்தைகளில் இருக்கிற அந்த வெளிச்சம் ஒவ்வொருவரை பிரகாசிப்பிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் சாட்சிகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு ஒன்பது மூன்று ஆறு இரண்டு ஏழு ஏழு இரண்டு மூன்று ஒன்று ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.